ராசா ராசா ஒன்ன வச்சிருக்கே. பழைய பாட்டாச்சு அது. இப்ப புது பாட்டு ஏதாவது படிப்பானே. ராசாத்தி ஒன்ன, அது ரொம்ப பழைய பாட்டாச்சே. ரா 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 ரா, அதுவும் பழைய பாட்டாச்சே. என்ன பாட்டு படிக்கலாம்? என்னன்னே ஞாபகம் வர மாட்டேங்குது, டக்குன்னே ஞாபகம் வர மாட்டேங்குது நமக்கு. ஆயிரத்தெட்டு டென்ஷன் அடிச்சாலே இதுதான். ஷோ,
ரொம்ப டென்ஷன் அடிக்காதம்மா, முடி கொட்டிட போது.
அங்க என்ன இருக்குது நீ கொட்டுறதுக்கு? எல்லாம் கொட்டி காலி கிரவுண்டாத்தே இருக்கும் போல.
ஆமா ஆமா, ஏன் சொன்னா இப்ப வீடு ஃபுல்லா வெறும் முடியாதே இருக்குது, அதை நீ ரொம்ப டென்ஷன் அடிச்சிட்டியோன்னு நான் நினைச்சிட்டேன்.
இல்லங்க, இந்த அடிச்சு குப்பை வாரியில எல்லாத்தையும் அள்ளிட்டு அதுக்கப்புறம் குத்துங்க.
ம், அப்படியோ?
ஆஹ் ஆமா.
ஏன்னா காத்துக்கு உள்ள வராது. என்ன
ஏங்க ட்ரெண்டிங் பாட்டு ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
ட்ரெண்டிங் பாட்டா தெரியாது.
ஆஹ் இருங்க ஒரு நிமிஷம், உங்களை தெரியுதான்னு பார்த்தேன்.
இப்ப நான்
தெரியுதுங்க தெரியுதுங்க. ஆடிட்டு அப்படியே விட்டுறலாம், ட்ரெண்டிங் ஆயிரும்.
ட்ரெண்டிங் பாட்டு இப்பதான் வருது இல்ல? டோ பாத்தமா டோ பாத்தமா டோ பாத்தமா, அதுதான் தெரியுது இல்ல?
பாத்தமாத்தோ பாத்தமாத்தோ பாத்தமாத்தோ. ஏங்க பாத்தீங்களா, பாட்டு பாடிக்கிட்டே இப்படி அசந்து இப்படி விளக்கமாத்த வச்சுக்கிட்டு நின்னுட்டீங்க. ஆளு பேர் வந்தா குப்பையா இருக்குன்னு சங்கட்டப்பட போறாங்க.
ஆமா ஆமா,
படக்குன்னு போய் கூட்டி அள்ளி போட்டுட்டு வேலையை பாருங்க.
இங்க நம்ம இந்த ரீல்ஸ்ன்னு கேமரா ஆன் பண்ணி வச்சல நம்ம நம்மள யாருன்றதே மறந்துடுவோம்ல.
ஆமாங்க.
இப்ப நீ எப்படி மறந்த? இந்த வீட்டுல புருஷன் நானு பொண்டாட்டி நீன்றதே மறந்துட்டு நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேனா? அந்த மாதிரி.
ஏங்க ஒரு வீட்டுக்குள்ள என்ன ஆம்பளை பொம்பளை எல்லாம் பிரிச்சு பாத்துக்கிட்டு நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்க. எல்லா வேலையும் நம்ம இழுத்து போட்டு பாக்கணும்.
ஆமா ஆமா, இத சொல்லியே பதினெட்டு வருஷத்தை கடத்திட்டேடி. ஒட்டுற நிறைய இருக்கும் போல.
ஏங்க என்னங்க என் முகம் கிளியராவே இல்ல, கலராவே தெரிய மாட்டேங்குது. வெள்ளை ஆகுறதுக்கு என்னங்க பண்றது?
இந்த வீடு கூட ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுமா. இந்த வெளில போகவே இல்லையே. பரவாயில்ல, நல்ல பெயிண்டா தான் இருக்கும். இதை வாங்கி அடிச்சாலோ முகத்துல. இல்ல விலை கம்மி செலவு குறையும்னு நான் பார்த்தேன்.
நான் வேலையை பாருங்க, குப்பையை அள்ளுங்க.
அதானே நானும் குப்பைய அள்ளலான்னு பாக்குறேன்.
ஆமா
இங்க வீட்டுலமா உம்
ஆஹ் அள்ளுங்க அள்ளுங்க. என்னமோ மேக மூட்டமா இருக்கிறனால முகம் கொஞ்சம் டல்லா தெரியுது. நான் அப்புறம் எடுத்துக்கிறேன் ரீல்ஸ்.
மேகமூட்டமா இருக்கனாலதான் டல்லா இருக்கோ.
ஆஹ்
ஆமா ஆமா.
ஏங்க என்ன இப்படி கூட்டி அள்ள சொன்னா மூளையில குமிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆஹ் மூளையில குமிச்சு வச்சாக்க கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு நாலு நாள் கழிச்சு கூட அள்ளிட்டு போறது.
இந்த பாருங்க, கூட்டி கூட்டி மூளையில குமிக்க கூடாதுங்க, தப்புங்க அது.
அது என்ன தப்பு?
எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இப்படித்தான் கூட்டி கூட்டி மூளையில குமிப்பேன்.
ஆஹ்
அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த இருத்தா இப்படி கூட்டி கூட்டி மூளையில குமிக்காத, நல்ல நாள் பெரிய நாளைக்கு நீ தலைக்கு ஊத்திடுவான்னு சொல்லுவாங்க.
உம் அப்ப உங்க அம்மா படிச்ச படிப்பு தான் சொல்லு. நல்ல நாள் பெரிய நாள் மட்டும் தலைக்கு குளிச்சுட்டே பக்கத்துல வர முடியல. வாரத்துக்கு ஒரு ரெண்டு ட்ரிப்பாச்சும் தலைக்கு குளிக்கிறது இல்லையா?
வீட்டுக்கு தூரம் ஆயிருவேன்னு சொல்றதான் தலைக்கு ஊத்திடுவேன்னு சொல்லுவாங்க.
ஐயோ, ஏமா வீட்டுக்கு தூரம் என்ன சாப்பாடு தண்ணி எல்லாம் யார் கொண்டு வந்து கொடுப்போம் உங்களுக்கு?
போயா நீ அள்ளியா முத இல்லாத கிளாஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற.
அப்படி ஒரு முடிவுக்கு வாங்க டக்கு புக்குன்னு. அப்படி அன்பா சொன்னா நான் கேட்டுட்டு போறேன். அதுக்கு எதுக்கு நீ தேவையில்லாத பாசில சுத்தி சுத்தி மூக்க தொடுற?
ஆஹா.
முடியல, என்னால முடியல முடியல.
எதங்க முடியணும்? கொண்டாங்க, நான் முடிச்சு தர்றேன்.
முதல்ல ஒரு கூந்தல அள்ளி முடி.
அவ்வளவு நீளமாவாங்க இருக்கு, உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு ஒண்ணு வளர்ந்து தொங்கலையே.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்ன இது
பாத்திரம்
பாத்திரம்னு தெரியுது. இம்புட்டு பாத்திரம் இப்பதானே கழுவி வச்சுட்டே போனேன், அதுக்குள்ள எப்படி முடிச்ச பாத்திரம் வந்துச்சு?
தம்பிய சாப்பிட்டு போட்டிருப்பாங்க.
நான் என்னடி சொல்லியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கிறேன்? இந்த வீட்டுல ஒரு ஆள் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அதே தட்டுல போட்டு சாப்பிடுங்க, விளக்க முடியல தேய்க்க முடியலன்னு சொல்லி வச்சிருக்கிறேன் நானு.
எங்க ஒரு ஆள் சாப்பிடுற வரைக்கும் எப்படிங்க நின்னு நின்னு சாப்பிடுறது?
ஏன் கல்யாணத்துக்கு எல்லாம் போகும்போது ஒரு ஆள் பந்தியில சாப்பிட்டுட்டு இருக்கோம், பேக்ல நின்னுகிட்டே இருந்து அடுத்த ஆள் உட்காந்து சாப்பிடுறது இல்லையா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அவங்க சாமானியத்துல எந்திரிக்க மாட்டேங்கிறாங்களே, அப்புறம் நின்னு தானே அவங்க தள்ளி விட முடியும்.
என்னால முடியல, இதுக்கு மேல என்னால முடியாது. தயவு செஞ்சு நான் சொல்றேன், எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு.
நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
எங்க எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் எடுத்து தர்றேன். நேத்து நைட்டு இப்படித்தான் கேட்டீங்க, நான் அலமாரி ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், கிடைக்கவே மாட்டேங்குது. நீங்க வச்ச எடுத்து சொல்லுங்க, நான் தேடி எடுத்து தந்துடுறேன். இப்படி பாக்காதீங்க, பார்த்து பார்த்ததே என்னை கவர் பண்ணிவிட்டீங்க.
கவர் பண்ணி கூட்டிட்டு வந்தான். உன்கிட்ட பண்ணின கவர் ஒரு பலசர கடையில பண்ணிருந்தா கூட நேரம் எனக்கு சம்பளத்துக்கு சம்பளம் ஆயிருக்கும், ஒரு பலசர கடையாச்சும் வச்சிருந்திருப்பேன். ஆளையும் மண்டை. இங்க பாரு, இந்த வீட்டுல ஒரு கோல்கேட்டை உள்ள இருந்து எடுத்துட்டு அந்த கவரை கூட வெளியில போக கூடாதுன்னு அதை அதானே நான் இந்த வீட்டுல ஓங்கி பேசிடக்கூடாது, கதவுக்கு கூட பொறுக்காதே.
ஏங்க எங்க
என்னமா
இந்தாங்க, தேங்காய் உடைச்சேன், தேங்காய் தண்ணி கொடுக்கத்தேன் கூப்பிட்டேன், இந்தாங்க.
ஏம்மா, நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். அது என்னமா நீனு என்னதான் என்னை கொடுமை பண்ணி சித்திரவதைப்படுத்தி நீ வீட்டு வேலையெல்லாம் என்னிட்ட ஏவுனாலும் இந்த தேங்காய் உடைக்கும் போது மட்டும் இந்த தேங்காய் தண்ணி என்னை கூப்பிட்டு கொடுக்குறியே, எதனால?
சும்மா சும்மா தாங்க கொடுக்குறேன், நீங்க குடிங்க.
ஐயோ, பொய் சொல்லாம சொல்லு. நீ பிள்ளை இருந்தா கூட நான் பாத்திருக்கேன், அவங்களுக்கு எல்லாம் கொடுக்காம என்னை நைஸ் அப்படி கூப்பிட்டு நீ தேங்காய் தண்ணி கொடுப்ப. அதுக்கு என்ன காரணம்னு தெரியாம நான் இப்ப குடிக்கவே மாட்டேன்.
அதுவா, தென்னம்பிள்ளை பட்டு போக இருந்துச்சு, தண்ணி ஊத்தி நீங்க வளர்த்தீங்க, வளர்த்த வரைய குடிக்கட்டுமேன்னு சொல்லி கொடுத்தேங்க.
நான் தண்ணி ஊத்தி வளர்த்தனா?
ஆமா, அங்கிட்டு இங்கிட்டு போனாலும் அவசரமா இருந்தாலும் அறக்க பறக்க ஓடி வந்து தென்னை மரத்தை தூர்லயே உட்காந்து வளர்த்தீங்க. அதுதான் தண்ணி பாய்ச்சின உங்களுக்கே தண்ணி கிடைக்கட்டுமேன்னு கொடுத்துட்டேன். குடிங்க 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 குடிங்க.